என்னங்க லட்சுமணி போயிட்டாங்க?
ஆமா, போயிட்டான் போயிட்டான்.
ரவி,
ராதா, நீயா புஸ்தகம் வாங்க வந்தியா?
இல்ல, உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்னு வந்தேன்.
நீ என்ன கேட்க போறேன்னு எனக்கு தெரியும். அன்னைக்கு விழாவுக்கு ஏன் வந்தீங்கன்னு கேட்பேன். நானா வரல, சொப்னா எனக்கு விவரம் சொல்லாம அங்க கூட்டிகிட்டு வந்துட்டா. அதுக்காக நான் வருத்தப்படுறேன். மேலும் மேலும் என்ன வார்த்தைகளால சுடாம தயவு செய்து இங்க இருந்து போயிடு.
ரவி, என்கிட்ட ஏன் இவ்வளவு கோபமா பேசுறீங்க?
உன் மேல எனக்கு கோபமே கிடையாது. ராம் நகர்ல ஒரு பொண்ணு இருந்தா, அவ என்னை பார்த்து சிரிப்பா, அன்போடு பேசுவா, ஆர்வத்தோட அனுப்பா. நெருங்கி வந்து என் நெஞ்சத்துல ஆசைகளை விதைச்சிட்டு என்னை விட்டு விலகி போன அந்த பொண்ணு மேலதான் எனக்கு கோபம்.
அவ காலமெல்லாம் உங்களுக்காக காத்திருக்க தயாரா இருந்தா அவளை கல்யாணம் செய்துக்க சொன்னதே நீங்க தான்.
விதியோட அந்த விளையாட்டை நினைச்சுதான் நான் வேதனைப்படுறேன். அவ நினைவுகளை என்னால மறக்கவே முடியல.
அதை மறக்கத்தான் நீங்க சொப்னாவோட பழகுறீங்களா? நீங்க அவளோட பழகுறது எனக்கு பிடிக்கவே இல்லை. அது சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன்.
என்னுடைய வேதனைகளுக்கெல்லாம் ஒரு வடிகால் தேடித்தான் நான் அவ கூட பழகினேன். வேற எதுக்காகவும் இல்லை. நீ என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்க. ராம்நகர் ராதாவுக்கு என் இதயத்துல நான் கொடுத்த இடத்த வேற எந்த பொண்ணாலையுமே அடைய முடியாது.
அப்படின்னா அவளையே நினைச்சு உங்க வாழ்க்கைய நீங்க பாழாக்கிக்க போறீங்களா?
இல்ல, அவளை மறந்து நான் நிம்மதியா வாழ ஒரு வழி இருக்கு.
என்ன வழி?
சொன்ன தப்பா நினைச்சுக்க மாட்டேன். ஒரே ஒரு நாள் உன் கூட வாழ்ந்து உன்னோட பரிவுக்கும் பணிவிடைக்கும் ஆளாயிட்டேன்னா அந்த நினைவிலேயே என் வாழ்நாள நான் நிம்மதியா கழிச்சிருவேன்.
ரவி,
நான் இப்படி கேட்டதுக்காக என்ன கேவலமா நினைக்காத. அந்த ஒரு நாள் வாழ்க்கையில உன்னை நான் தொடக்கூட மாட்டேன்னு நான் உறுதி கொடுக்கிறேன். என்ன நீ நம்பல.
ரவி, கல்யாணமான ஒரு பொண்ணை பார்த்து நீங்க இப்படி கேட்கறது நியாயமா?
நியாயம் இல்லைங்கிறது எனக்கு நல்லா தெரியுது. ஆனா நெஞ்சு அரிக்கிற நினைவுகளை மறக்க எனக்கு வேற வழியே தெரியலையே. நீ இதுக்கு சம்மதிச்சேதான் ஆகணும்னு நிர்பந்தம் இல்லை. உன் கூட நான் எப்படி இல்லாமோ வாழணும்னு கற்பனை பண்ணிக்கிட்டு இருந்தேன். எல்லாம் நிறைவேறாத கனவா போயிடுச்சு. அந்த தவிப்பை போக்கணும்னா நீ வரலாம், இல்லைன்னா நான் வேதனையிலேயே வந்து சாகிறேன்.
ரவி,
உன் கூட வாழற அந்த ஒரு நாளை நான் சொர்க்கமா நினைப்பேன். உடனே முடிவு சொல்லணுங்கிறது இல்லை, ஆறு அமர யோசிச்சு பதில் சொல்லு.
ரவி, ஏன் இருட்டுல உட்காந்துட்டு இருக்கீங்க?
வெளிச்சத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கேன்.
விளக்கு போட்டா தானே வெளிச்சம் வரும்.
இருண்டு போயிருந்த என் வாழ்க்கையில உன் உருவத்துலதான் வெளிச்சமே வந்தது. அதான் இந்த இரவு விடியவே கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஏன்?
விடிஞ்சா நீ என்னை விட்டுட்டு போயிடுவே, இந்த ஒரு நாள் வாழ்க்கை முடிஞ்சு போயிடுமே. அதை நினைக்கும் போது
ரவி,
நீங்களா நீங்க எதுக்கா இங்க வந்தீங்க?
ரவி, முன்ன போல என் கூட பழகவே மாட்டீங்களா?
அதுக்கு வழி இல்லை. உங்க கூட பழகினதுக்காகவே நான் வைக்கப்படுறேன்.
எந்த பெண்ணுமே தானே கெட்டு போறதில்ல ரவி. பெண்மையை பத்தி பெருசா பேசுறவங்க நெஞ்சில கை வச்சு சொல்லட்டும். எத்தனை ஸ்வப்னாக்களை அந்த பெரிய மனுஷங்க உருவாக்கி இருக்காங்க.
உங்க நடத்தைக்கு நியாயம் கற்பிக்கிறீங்களா?
நியாயம் நியாயம் கேட்கறதுக்கு இந்த நாட்டுல எந்த பொண்ணுக்கு நாதி இருக்கு? ஒரு பெண் அழகா இருந்தா அவளுடைய அழகு மத்தவங்களை சோதிக்குது, வறுமை அவளை சோதிக்குது. வெறி பிடிச்சவங்களுக்கு நடுவே நடமாடுற பெண்களுக்கு இந்த சமூகத்துல என்ன பாதுகாப்பு இருக்கு சொல்லுங்க ரவி. காம வெறி பிடிச்ச அலையிற இந்த உலகத்துல கண்ணியமான ஒருத்தர் தேடி அலைஞ்சு உங்களை கண்டுபிடிச்ச உங்க இதயத்துல எனக்கு இடம் கொடுங்க ரவி.
சொப்னா, அது நடக்கவே நடக்காது. தயவு செய்து வெளியே போங்க.
ரவி பிளீஸ் ரவி, நான் சொல்றதை கேளுங்க ரவி, சொல்றதை கேளுங்க ரவி, எனக்கு வாழ்வு கொடுங்க Ravi, என்னை காப்பாத்துங்க ரவி, பிளீஸ் ரவி, ரவி எனக்கு வாழ்வு கொடுங்க ரவி, எனக்கு வாழ்வு கொடுங்க ரவி.
பிளீஸ் வெளியே போங்க. நான் சொல்றது கேளுங்க. Get out. I said get out.
ஐயா, சொப்பனம் அவங்கள உடனே வர சொன்னாங்க.
எதுக்கு?
எதுக்குன்னு தெரியல, அவசரமா உங்ககிட்ட பேசணும்.
சொப்னா,
வந்துட்டீங்க ரவி, வாங்க.
பாய்சன். சொப்னா, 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 என்ன காரியம் செஞ்சுட்டீங்க சொப்னா? ஐயோ, நான் போய் டாக்டர் கூட்டிட்டு வரேன்.
வேண்டாம் ரவி, டாக்டர் வந்தாலும் இனிமே என்ன பொழைக்க வைக்க முடியாது. நான் மரணத்தோட வாசல நெருங்கிட்டேன்.
ஐயோ சொப்னா, இப்படி செய்யற அளவுக்கு என்ன நடந்து போச்சு சொப்னா?
எதிர்பார்த்தது கிடைக்கலங்கிற ஏமாற்றம்.
கிடைக்காதுன்னு தெரிஞ்சும் ஆசைப்பட்டது உங்க தப்பு, அதுக்காக இப்படியா?
ரவி, என் பக்கத்துல உட்காருங்க. என் வாழ்க்கையில இது வரைக்கும் எத்தனையோ பேரை சந்திச்சேன். அவங்கள இருந்து நீங்க மாறுபட்டிருந்தீங்க. சொல்ல போனா அந்த டிராவலர்ஸ் பங்களா நிகழ்ச்சிக்கு அப்புறம் நீங்க என் மனசுல தெய்வமாவே உயர்ந்துட்டீங்க. உங்களை கல்யாணம் செய்துகிட்டு காலமெல்லாம் சேவை செய்யணும்னு நினைச்சேன். அது நிறைவேறாம போயிடுச்சு. அதனாலதான் இந்த முடிவுக்கு வந்தேன்.
ஐயோ சொப்னா,
இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழுற பெண்களுக்கு இதுதான் சரியான முடிவு.
சொப்னா, சொப்னா, சொப்னா,
ரவி, உங்க மனைவியா ஆக முடியல, உங்க மடியில சாகிற பாக்கியத்தையாவது எனக்கு கொடுங்க ரவி, எனக்கு கொடுங்க ரவி.
சொப்னா, சொப்னா, சொப்னா. மனமாற்றத்தை நிரூபிக்க சில பேர் மரணத்தையே ஏத்துக்க வேண்டியதா இருக்கு. நீங்க அதை ஏத்துக்கிட்டு இருக்கீங்க. இல்லைன்னா நீங்க இவ்வளவு மாறிட்டீங்கன்னு நான் உணர்ந்திருக்கவே மாட்டேன் சொப்னா.
ரவி, என் முடிவுக்கு நான் தான் காரணம்னு லெட்டர் எழுதி வச்சிருக்கேன்.
ஐயோ
நான் செத்தப்புறம் அனாதை பணமா கிடக்காம சடங்குகளை நீங்களே செய்யணும், நீங்களே.
ஐயோ சொப்னா, சொப்னா, அது என்னோட கடமை சொப்னா, அது என்னோட கடமை.